எப்படி இசைஞானி இளையராஜா நம் மண்ணின் பெருமையோ அந்த மாதிரி மகா நடிகன் Vadivelu ம் நம் மண்ணின் பெருமை தான். கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலம் நம் tamil மக்களை வந்து கவலை இல்லாமல் வச்சிருந்த ஒரு மகா மனிதன் Vadivelu. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். Vadivelu க்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கணும் அப்படின்னு நான் பேசியிருக்கேன். அவருக்கு தமிழக அரசு கலைமாமணி விருதுலாம் கொடுத்துருக்கு. அது வேறு. தமிழக அரசு கலைமாமணி விருதை சுண்டல் மாதிரி எடுத்து போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அது தொடர்ந்தும் இருக்குது. ஆனால் Vadivelu க்கு கொடுக்கப்பட்ட இந்த விருதுகள்லாம் ஒன்றுமே இல்லை. அவருக்கு பத்மஸ்ரீ கொடுத்தா ரொம்ப பொருத்தமாக இருக்குங்கிறது என்னுடைய நீண்டகால கருத்து. அதாவது தனிப்பட்ட Vadivelu மீது எனக்கு இன்னொரு கருத்து இருக்குது, அதை தனியாக வச்சுருவான். ஆனால் ஒரு நகைச்சுவை கலைஞனான Vadivelu க்கு நாம் ஒவ்வொருவருமே ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கணும். அப்படி கலை வாழ்வின் அழிக்க முடியாத பொக்கிஷமாக Vadivelu இருக்கார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த தனிப்பட்ட Vadivelu அப்பப்போ வந்து இந்த கலை வாழ்வின் மகத்தான Vadivelu வை சாவடிச்சுட்டே இருக்கார். அதுதான் நேற்று நடந்திருக்கு. நடிகர் சங்கத்தினுடைய பொதுக்குழு அங்கே வந்து Vadivelu பேசின விஷயம் வந்து ஒரு பெரும் கொந்தளிப்பாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக விமர்சகர்கள் மத்தியிலையும் சினிமா பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. எப்போவுமே நடிகர் சங்க பொதுக்குழு நடக்கும் பொழுதெல்லாம் யாரையாவது திட்டிகிட்டே இருப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக திட்டு வாங்குறது இந்த சினிமா பத்திரிகையாளர்கள் தான். அதில் ஒரு கழிச்சட கேட்டகரி இருக்குது. அது வந்து நான் அது உள்ளே போகலை. ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே வந்து நடுராத்திரிலே அவங்க வீட்டு கதையாவது தட்டி உள்ளே எட்டி பார்க்குறதே வேலையாக இருக்கும். அப்படி கொஞ்சம் பேர் பேசிகிட்டே இருக்கான். அது நம் வழக்கம் இல்லை. ஆனால் இந்த ஒட்டுமொத்தமாக எல்லாரையுமே பேசும் பொழுது இவனா அவனாங்கிற சந்தேகத்தை இந்த சமூகத்தில் எழுப்பிட்டே இருக்காங்க. அப்படி Vadivelu பேசும் பொழுது அவர் பேசுனது சரியாங்கிற ஒரு கேள்வி இப்போ நமக்குள்ளே வந்திருக்கு. அந்த கேள்வியை தான் நாம் இப்போ எழுப்ப போகிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 10 பேர் சினிமாவை அழிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து அவங்கள போர்க்கால அடிப்படையில் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்கள தூங்க விடாமல் அவங்களுக்கு நீங்கள் சட்ட ரீதியாக தொந்தரவு கொடுக்கணும்லாம் அவர் சொல்கிறார். அதாவது இந்த திரையுலகத்தை சார்ந்தவர் அவர் வந்து சக கலைஞர்களுக்காக பேசுகிறாருங்கிறதுலாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் யதார்த்தம்னு இங்கே ஒன்று இருக்குல்ல. இன்னும் கூட அவர் சொல்கிறாரு, தயாரிப்பாளர்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸுக்கு பணம் கொடுக்குறாங்க, அவங்கள அவங்க தான் ஊக்கப்படுத்துகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் எந்த விதத்தில் சாத்தியம்னு நமக்கு தெரியல. ஏன்னா அப்படிப்பட்ட நானும் இந்த திரையுலகத்தில் 35-40 வருஷமாக இருக்கேன். நடிகர்களுக்குள் இந்த போட்டி நடக்கும். ஒரு நடிகனின் படம் வரும்பொழுது இன்னொரு நடிகன் அந்த படத்தை ஒழிக்கணும்னு நினச்சி சில வேலைகளை செய்வாங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் இன்னொரு தயாரிப்பாளரை ஒழிக்கணும்னு நின்னதை நான் பார்த்ததில்லை. ஒரு படம் ஓடக்கூடாதுன்னு இந்த விமர்சகர்களை கூப்பிட்டு நீங்கள் அந்த படத்தை காலி பண்ணுங்கன்னு சொல்லி எந்த தயாரிப்பாளரும் இருந்து நான் பார்த்ததில்லை. ஆனால் Vadivelu சொல்கிறார், அவர் என்ன ஆதாரங்களோட சொல்கிறாருன்னு தெரியல. அந்த ஆதாரத்தை வடிவேலிடமிருந்து கேட்டு பெற்று அந்த ஒருவேளை அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அந்த தயாரிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமை தயாரிப்பாளர் சங்கங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு 2-3 தயாரிப்பாளர் சங்கங்கள் வந்துருச்சு. இவங்க எல்லாமே இந்த விஷயத்தில் தலையிட்டு அது என்னன்னு கேட்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வடிவேல் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அந்த விமர்சனங்களை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது கைமீறி போய் ரொம்ப காலம் ஆச்சு. என்னைக்கு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, டெலகிராமு இதெல்லாம் வந்துச்சோ அன்னைக்கே உங்கள் கையை விட்டு அது போயிருச்சு. விமர்சகர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பேர் ப்ரொஃபஷனல் விமர்சகர்கள், அவங்கள வேணால் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாமே தவிர நீங்கள் தியேட்டருக்கு வர்ற ஃபோன் எடுத்துகிட்டு வர்ற யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. அவன் அங்கே உட்காந்து அவனுடைய கருத்தை சொல்லிகிட்டே தான் இருக்கான். லட்சக்கணக்கான விமர்சகர்கள் இன்றைக்கி வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கிங்களேன், 50-40 வருஷத்துக்கு முன்னாடி கடித போக்குவரத்து தான் இருக்கும். சென்னையிலேருந்து ஒருத்தர் ஊருக்கு கடிதம் எழுதுவார், அம்மா இந்த மாதிரி வாடகை கொடுக்கலாமா, வீட்டில் இருக்கிற பித்தளை அண்டாவை அடகு ஒரு 15 ரூபா அனுப்பி விடணும்னு ஒரு லெட்டர் எழுதி அவர் காலையிலே போட்டாருன்னா அது மறுநாள் வந்து சேர்ந்துடும். ஆனால் அவர் ஏதோ மறந்தாப்புல சாயங்காலம் போட்டாருன்னா மறுநாள் சாயங்காலம் தான் அதை எடுத்து ட்ரெயினில் போட்டு ட்ரெயின் வழியாக அது ஊருக்கு போய் தபால் ஆஃபீஸில் முத்திரை குத்தி அது இந்த வீட்டுக்கு வரத்துக்கு 2 நாள் ஆயிரும். அப்போ அவங்க அதை படிச்சுட்டு ஒரு ரிப்ளை, மவனே அப்பா வந்து அந்த கொண்டானம் எடுத்துகிட்டு போய் தான்ப்பா அடகு வச்சு குடிச்சிட்டாரு, இப்போ கையில் காசு இல்லை அப்படின்னு அவங்க பதில் போட்டால் அது ஒரு 4 நாள் கழித்து இங்கே வந்து சேரும். இப்படி தான் இருந்துச்சு கம்யூனிகேஷன். ஆனால் இன்றைக்கி கம்யூனிகேஷன் அப்படியா இருக்குது? நீங்கள் அந்த காலத்துக்கு போக சொல்கிறீங்களா எல்லாரையுமே? நீங்கள் பத்திரிகைகளில் வந்து எழுதி அந்த விமர்சனத்தை மக்கள் படித்து அப்புறம் தியேட்டருக்கு வந்து அப்படியா இருக்குது இன்றைக்கி நிலமை? உள்ளே போயிட்டு முதல் ரீல் பிடிக்கலன்னா முதல் ரீல் விமர்சனம்னு ஒன்று போடுறான், ரெண்டாவது ரீல் விமர்சனம்னு ஒன்று போடுறான், இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு விமர்சனம், இன்டர்வலுக்கு பின்னாடி ஒரு விமர்சனம். ஈவனை வந்து நீங்கள் எப்படி தடுப்பீங்க? அப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த 10 பேர் தான் இந்த தமிழ் சினிமாவை ஒழிக்கிறாங்கன்னா ரொம்ப வேடிக்கையான விஷயம். இன்றைக்கி ப்ளூ சட்டை மாறனுடைய ரிவ்யூவை லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அவர் இதை சொல்லிட்டாரே நம்ம அந்த படத்துக்கு போகக்கூடாதுன்னு யாருமே முடிவெடுக்கிறதே இல்லை. அதை ஒரு ஃபன்னாக பார்த்து ரசிச்சுட்டு கடந்து போயிடுவாங்க. அதே மாதிரி தான் மற்ற விமர்சகர்கள் இந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்பாங்களே தவிர அவன் ஒரு கருத்தை வச்சுருப்பான். இப்போ அஜித் படம் வருதுன்னா இவர் எழுதி தடுத்துட முடியுமா ஒரு அஜித் ரசிகனை? அஜித்தை பார்க்கணுன்னு விரும்புகிற எல்லாருமே தேட்டருக்குள்ளே போயிடுவாங்க, விஜயை பார்க்கணுன்னு விரும்புகிற எல்லாருமே உள்ளே போயிடுவாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி சின்ன படங்களை மிகப்பெரிய அளவுக்கு வாழ வைப்பது இந்த விமர்சகர்கள் தான். அதை முதல்ல Vadivelu மாதிரி ஆட்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ அண்மையில் வந்த பல சின்ன படங்கள் தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குங்கிற விஷயமே இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களாலையும் முக்கியமாக அந்த போன்ற விமர்சகர்களாலையும் தான் வெளியிலே தெரியுது. இல்லைன்னா படம் எடுத்து விளம்பரம் பண்ண முடியாத பல பேர் இங்கே இருக்காங்க. படத்தை எடுத்துட்டோம், நல்ல படத்தை போட்டு பத்திரிகையாளர்கள் காமிச்சிட்டோம், ஆனால் இதை பெரிய அளவு போஸ்டர் அடித்தோம் அல்லது டிவியில் விளம்பரம் கொடுத்தோம், நம்மளால் பண்ண முடியலேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க தூக்கிட்டு போய் அந்த படத்தை மக்கள்கிட்ட சேர்க்குறாங்க. அதெல்லாம் இங்கே சர்வசாதாரணமாக நடந்துகிட்டே இருக்குது. அதில் எந்த உள்நோக்கமும் யாருமே வச்சுக்கிறது இல்லை. நல்ல படத்தை யாருமே அடிக்கிறது இல்லை. நீங்கள் ஒரு மொக்க படத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போகிறவன் வரவெல்லாம் அடிப்பான். இதுதான் உண்மை. இதை நீங்கள் சரிப்படுத்தணும்னு பேசணுமே தவிர இதை விட்டுட்டு யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுன்னா சட்டமே சொல்லிடுச்சு, அது அவன் தனி உரிமை, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. எவன் ஒருவன் டிக்கெட் வாங்கிட்டு போய் படம் பார்க்குறானோ அந்த படத்தை விமர்சிப்பதற்கு அவனுக்கு உரிமை உண்டு நீதிபதியை சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் என்ன புதுசாக சட்டம் வகுக்க போகிறீங்க? நமக்கு என்ன தோணுதுன்னா, Vadivelu ஆல்ரெடி ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ அவருடைய கடைசி படம் வந்து மாரிசன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து ஓடவே இல்லை. தியேட்ரிக்கல் ஃப்ளாப்பு, ஹிஸ்டாரிக்கல் ஃப்ளாப்பு. அது ஓடிடிலே ஏதோ ஓடுச்சு. ஆனால் அவர் வந்து கேங்கர்ஸ்னு ஒரு படம், நான் ஒரு பெரிய நகைச்சுவை நடிகை நான் மீண்டு வந்துட்டேன்லாம் சொல்லி நடித்த படம் ஏதோ ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் ஒரே அடியாக அந்த வடிவேலை ரசித்தாங்கன்னா இல்லை. இன்றைக்கி அவன் டார்க் காமெடியை ரசிக்க வந்துட்டான். வடிவேலுடைய பேட்டனே பழசாகி போச்சு. இன்றைக்கி அதை ரசிக்கிறதுக்கு இந்த தலைமுறை தயாராக இல்லை. அப்போது Vadivelu குணச்சித்திர வேடங்கள் தான் நடித்தாங்கன்னா அப்படி நடித்தால் கூட அந்த படம் ஓடுதுன்னா ஓடல. மாமன்னன் ஒரு படம் ஓடுச்சு. அதில் ஃபகத் ஃபாசில்னு ஒரு பிரமாதமான ஆக்டர் இருந்தார். அந்த படத்தை மாரி செல்வராஜ் இயக்குறதுனால ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த படத்தை வந்து பார்த்தாங்க. அதில் வடிவேல் வந்து கொஞ்சம் வழக்கமான வடிவேலாக இல்லாமல் இருந்ததை ரசித்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கிற படத்தெல்லாம் இங்கே வந்து கொண்டாடணுங்கிற அவசியம் யாருக்குமே கிடையாது. இன்றைக்கி ரஜினி, கமல், அஜித், விஜய், விக்ரம், சூர்யா, Sivakarthikeyan, Dhanush, சிம்பு எல்லாருமே உங்களை கைவிட்டாங்க இல்லையா? யாராவது உங்களோட சேர்ந்து நடிக்கிறாங்களா சொல்லுங்கள்? யாருமே உங்களோட சேர்ந்து நடிக்க தயாராக இல்லை. சரி, அடுத்த தலைமுறை இருக்க இந்த Kavin, Harish Kalyan, மணிகண்டன் இந்த மாதிரி உள்ளவர்கள் உங்களோட நடிக்கிறாங்களன்னா அவங்க டோட்டலாக உங்களுடைய காமெடியை விரும்புகிறதே கிடையாது. அவங்களும் உங்களை ஒதுக்கிட்டாங்க. அப்போ சினிமாவில் சுந்தர்சி மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உங்களை வச்சு படம் எடுக்கவே முன் வராங்க. நீங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்முடைய மைனஸ் என்னன்னே புரியாமல் ஒரே அடியாக வந்து போகிறவன் மேலே வரவன் மேலெல்லாம் உழுந்து பிடுங்கிறது எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியல. நிஜமாகவே வடிவேலை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. இந்த நேரத்தில் இன்னொன்றையும் சொல்லணும். ஏன்னா இப்போ நடிகர் சங்கத்தில் வந்து nasar, karthi எல்லாருமே உட்காந்துருக்கும் போது செய்தியாளர்கள் Vadivelu பேச்சு குறித்து கேட்குறாங்க. அப்போ nasar சொல்கிறாரு, விமர்சனம் பண்ணுங்க, தப்பு இல்லை, ஒரு நல்ல கலைஞனை உருவாக்குவது விமர்சனம் தான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறவங்கள வந்து என்ன பண்ண முடியும், அதை பேசாதீங்கன்னு அவர் சொல்கிறார். உள்ளபடியே அது நியாயமான கருத்து தான். ஆனால் அப்படி தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறவங்கள இதே nadigar Sangam என்கரேஜ் பண்ணுதே, அதை என்ன பண்ணுறது?
இதே நடிகர் சங்கத்தில் ஒரு ஆள் மெம்பராக இருக்கார். எல்லா சேனல்லையும் உட்காந்து உங்களை பற்றி தான் பேசுகிறார். இவங்க வீட்டில் அவர் ஏறி குதிச்சார், அவர் வீட்டு லுங்கியை தூக்கிட்டு இவர் ஓடினார், உங்கள் வீட்டு பாவாடையை தூக்கிட்டு அவர் ஓடினாருன்னு ஒருத்தர் உட்காந்து பேசிட்டே இருக்கார். தைரியம் இருந்தால் சங்கத்தில் நீக்க முடிஞ்சது அவங்களால. அப்போ என்னத்துக்கு அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு தைரியம் இருக்கா அந்த ஆளை நீக்கிறதுக்கு? உங்களுக்கு தைரியம் இருக்கா நடிகர் சங்கத்திலேருந்து? ஒன்றும் இல்லைங்க. இப்போ Vijay Antony நடித்த ஒரு படம் ஒன்று சமீபத்தில் வந்திருக்கு. அந்த படத்தில் ஒரு ஆள் நடிச்சிருக்கான், ஒரு பன்னி மாதிரி இருப்பான், ஒருத்தன் நடிச்சிருக்கான். அவன் வந்து இதே ராதிகாவை அவ்வளோ கேவலமாக பேசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கான் ஒரு சேனலில் உட்காந்து. அவன் மேலே nadigar Sangam கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை கோர்ட்டுக்கு இழுத்து கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வந்துட்டான். அவனை வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சுருக்காங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தால் Vijay Antony நோட்டீஸ் அனுப்ப முடியுமா? நீங்கள் Vijay Antony க்கு தெரியாதா? நடிகர் சங்க மெம்பர் தானே அவர். இப்படி ஒருத்தனை nadigar Sangam கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கான். வந்த பிறகு அப்படி தான் பேசிகிட்டு இருக்கான், அது வேறு விஷயம். ஆனால் அவனை நம்ம படத்தில் நடிக்க வைக்கிறோமேங்கிற அறிவு Vijay Antony க்கு இருந்துச்சா? இல்லை இல்லை. உள்ளபடியே நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? யோ, இப்படி ஒருத்தனை வந்து நீ உன் படத்தில் நடிக்க வச்சிருக்கேன்னு கேட்கணுமா வேணாமா? அப்போ தானே இந்த நடிகர் சங்கத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு அக்கறை வரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எங்கேயோ உட்காந்துருக்கிற புழு சட்டை மாறனையும் இட்ஸு பிரசாந்தையும் அப்புறம் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தத்தில் பேசுகிறீங்கன்னே எனக்கு புரியவே இல்லை. அதனால் நீங்கள் முதலில் சரியாக இருந்தால் தான் உங்களை விமர்சனம் பண்ணுறவங்க முதல்ல சரியாக இருப்பாங்க. நம்ம Vadivelu வந்து எனக்கு அவர் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அவரை போல் இன்னொரு நகைச்சுவை நடிகன் வரவே போகிறதில்லை, எதிர்காலத்தில் கூட வரப்போகிறதில்ல. அப்படி ஒரு வாழ்நாள் சாதனையை அவர் பண்ணி முடிச்சிட்டார். ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் ஏதோ பொதுக்குழுக்கு வந்தோமா கையெழுத்து போட்டோமா போனோமான்னு போயிட்டா பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே Tamil சினிமாவை காப்பாற்றுறது? நீங்கள் யாருங்க? உங்களால் அழிஞ்ச தயாரிப்பாளர் இங்கே எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு 25 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் எத்தனை மணி நேரம் நடிச்சிருக்கீங்கன்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் ஷூட்டிங் வருவீங்க? எவ்வளோ நேரம் பிரேக் எடுப்பீங்க? எவ்வளோ நேரம் கேரவானில் தூங்குவீங்க? எத்தனை காட்சிகள் ஒரு நாள் முடிப்பீங்க சொல்லுங்கள். நீங்கள் பார்ப்போம். எத்தனை படங்களில் ப்ரொடியூசரை சாவடிச்சிருக்கீங்க நீங்கள். இன்றைக்கி வந்து அவன் சாவடித்தான் இவன் சாவடிச்சான்னு பேசுகிறீங்களே, உங்கள் முகத்து முதல்ல உங்கள் கண்ணாடியில் பாருங்கள். அப்போ தான் தெரியும் அந்த சாவடித்தவங்க லிஸ்ட்டில் நாமளும் இருக்கோம் அப்படிங்கிறது. அதனால் ஏதோ மைக்கு கிடச்சிது அப்படிங்கிறதுக்காக உட்கார்ந்து பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. முக்கியமாக nadigar Sangam இந்த மாதிரி கேவலமான பிறவிகளுக்கு படத்தில் வாய்ப்பு கொடுக்குறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு கேளுங்க முதல்ல, அதுதான் சரி.